Hello friends, welcome to PREMI KITCHEN. இந்த வீடியோவில் நாம் சிவப்பரிசி வச்சு கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சிவப்பரிசியை வச்சு கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் செய்கிறேன். இந்த சிவப்பரிசி நார்மலான பச்சரிசியை விடையும் ரொம்ப ஹெல்த்தியானது. வாங்க ஃபஸ்ட்டு கொழுக்கட்டைக்கான மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்து நான் இங்கே சிவப்பரிசியை சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவுக்கு சிவப்பரிசி சேர்த்துருக்கேன். ஒரு கப்பு அரிசியோட வெயிட் 200 கிராம். 2 கப்பு சேர்த்துருக்கிறதுனால 400 கிராம் அரிசி சேர்த்துருக்கேன். இந்த அரிசியை தண்ணியில் நல்லா 4 வாட்டி 5 வாட்டி நல்லா களைஞ்சி கழுவிக்கணும். இதில் அழுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் நல்லா களைஞ்சி கழுவிட்டு இந்த அரிசி மூழ்கிறத விடையும் கொஞ்சம் அதிகமான அளவுக்கு தண்ணீர் விட்டு 7-8 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். இந்த சிவப்பரிசி ஊறுறதுக்கு டைம் எடுத்துக்கும். நார்மலான பச்சரிசியை விடையும் இது அதிகமான டைம் எடுத்துருக்கும். அதனால் 7லேருந்து 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இப்போ 8 மணி நேரம் ஆகிருச்சு. இப்போ இந்த அரிசி நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இனி ஊற வச்சுருக்கிற அரிசியில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு நம்ம இது ஒரு காட்டன் துணியில் காய வச்சுக்கலாம். வீட்டிலையே ஃபேன் காற்றுல காட்டன் துணியில் 1/2 அன் ஹவர் காய வச்சுக்கணும். நிழல்லையே காய வச்சுக்கணும். இந்த மாதிரி பரப்பி காய வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா ஒரு வாட்டி கையால் நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போது அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறமா இந்த அரிசியை நம்ம பாருங்கள், இந்த மாதிரி அரிசி கையில் எடுத்து நம்ம எடுத்துகிட்டு கீழே போட்டால் கையில் 4-5 அரிசி ஒட்டி இருக்கணும். அந்த மாதிரி பதமாக அந்த அரிசியை நல்லா காய வச்சுக்கணும். அரிசியில் உள்ள ஈரமெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் இந்த அரிசியை மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவும் விட வேண்டாம், ட்ரையாக பவுடர் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அதை நம்ம ஒரு சல்லடையால் நல்லா சலிச்சிக்கலாம். குருணை இருந்ததுன்னா மறுபடியும் மிக்சி ஜார்லேயே போட்டு நல்லா பவுடர் பண்ணி குருணைகள் இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக சலிச்சிக்கலாம். இப்படி சலிச்சு வச்சுருக்கக்கூடிய மாவை நாம் வறுத்துக்கணும். அதாவது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாவோ இல்லை நான்ஸ்டிக் கடாயோ இருந்தால் பரவாயில்ல. அந்த கடாயில் பாதி அளவுக்கு நாம் இந்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம். முழுமையாக சேர்த்துடக்கூடாது, ஏன்னா இதை நம்ம நல்லா வறுத்துக்க வேண்டியது இருக்குது. அதனால் அந்த கடாயில் உள்ள அளவில் பாதி அளவுக்கு அரிசி மாவை சேர்த்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும்.
ஹை ஃப்ளேமில் வச்சா மாவு கருக ஆரம்பிச்சிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம் இல்லைன்னா லோ ஃப்ளேமில் கூட வச்சு கை விடாமல் கிளறிட்டே இருக்கணும். மாவில் உள்ள ஈரப்பதெல்லாம் போகி மாவு நல்லா லேசாக ஆகணும். அதாவது சில்கி கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு இந்த மாவை லேசாக வறுத்துக்கலாம். இந்த மாவு நல்லா வெந்து வரும்போது, அதாவது வறுபட்டு வெந்து வரும்போது நல்ல ஒரு வாசனை வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த அரிசி மாவை வேற ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அப்படியே கடாயில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி மீதம் இருக்கிற மாவையும் இதே மாதிரி லோ ஃப்ளேம்லேயோ மீடியம் ஃப்ளேம்லேயோ மாற்றி மாற்றி வச்சு இந்த மாவை நல்லா வறுத்துக்கலாம். வறுத்து இதை வேற ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு இதை நல்லா ஆற விடலாம். ஆற விட்டதுக்கப்புறமா இதை மறுபடியும் ஒரு வாட்டி சலிச்சுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய குருணைகள் கட்டிகள் இருந்தால் அதை எடுத்துக்கிறதுக்காக மறுபடியும் சலிச்சுக்கலாம். அவ்வளவுதான். இதை நம்ம ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டால் 2 மாதம் வரைக்கும் நாம் இடியாப்பம், புட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி செய்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். வறுத்து சலித்த மாவு அப்படிங்கிறதுனால ரொம்ப நாளாக கெட்டு போகாமே இருக்கும். நமக்கு வேண்டிய நேரம் இதை எடுத்து நமக்கு வேண்டிய ரெசிபி செஞ்சு சாப்பிடலாம். அவ்வளவுதான். சூப்பரான சிவப்பரிசி மாவு ரெடி பண்ணிட்டோம். இனி இந்த மாவை வச்சு நாம்
ஃபஸ்ட்டு Kaara kozhukattai செய்யலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, இதை அத்தனையும் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். போட்டு கடுகு பொரிஞ்சு உளுத்தம்பருப்பும் கடலைப்பருப்பும் லேசாக ப்ரௌனிஷ் ஆகிற மாதிரி வறுத்துக்கலாம். நான் இங்கே உடைத்த கருப்பு உளுந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் தோல் நீக்கிய உளுந்து இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது லேசாக ப்ரௌனிஷ் ஆகிருச்சு. இந்த டைமில் ஒரு பச்சை மிளகாவை பொடியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். இது நான் காரத்துக்காக சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாவையும் போட்டு அதையும் இந்த ஆயில் இதிலையே போட்டு லேசாக வதக்கினதுக்கப்புறமா தண்ணீர் விட்டுக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் விட போகிறேன். அதாவது நாம் அரிசி மாவு எடுக்கிற கப் அளவில் 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் விட்டுக்கிறேன். அரிசி 1 கப்புனா தண்ணி 1.5 கப், அந்த மாதிரி அளவில் நாம் இதை தண்ணியை விட்டுக்கலாம். இந்த தண்ணி விட்டு தண்ணி லேசாக சூடாகட்டும். இந்த டைமில் நம்ம இந்த கார கொழுக்கட்டைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருக்கேன். இந்த கல் உப்பை லேசாக கரைச்சி விட்டுக்கலாம். அது சூடான தண்ணியில் சட்டுன்னு கரைஞ்சிரும்.
இந்த உப்பே இந்த கார கொழுக்கட்டைக்கு சரியாக தான் இருக்கும். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இது டேஸ்ட்டுக்காக சேர்க்குறது. இந்த மாதிரி தேங்காய் சேர்க்கும்போது இந்த கொழுக்கட்டை நல்லா ரிச்சாக இருக்கும் டேஸ்ட்டு, அதுக்காக சேர்த்துருக்கு. இதுவும் சேர்த்து லேசாக கொதிக்க ஆரம்பித்ததும் ஸ்டவ்வை நல்லா ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாம் எடுத்து வச்சுருக்கிற 1 கப்பு சிவப்பரிசி மாவை சேர்த்துக்கலாம். இதை லேசாக அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பெரட்டி விட்டுக்கலாம். இந்த மாவு அவ்வளோ தண்ணீரையும் அப்படியே அப்சர்வ் பண்ணிருச்சு.
இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம்.
ஆறினதுக்கப்புறமா கையில் நமக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உருண்டையாகவோ இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரியோ நம்ம உருட்டிக்கலாம்.
இப்படி உருட்டின மாவை ஒரு ஓரமாக வச்சுக்கலாம்.
ஓரமாக வச்சுட்டு இனி அடுத்து Sweet kozhukattai எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கும் அதே மாதிரி கடாய் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் கரையிறதுக்கு நான் அரை கப் அளவுக்கு தண்ணீரும் விட்டுருக்கேன். இந்த வெல்லம் நயம் வெல்லம், தூசு மண் இல்லாத வெல்லம், அதனால் அதை அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் தூசு மண் இருந்ததுன்னா தண்ணீர் விட்டு கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெல்லமும் தண்ணியும் நல்லா சேர்ந்து கொதிக்கிற நேரத்தில் வாசனைக்காக ஒரு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். அடுத்து தேங்காய் துருவல், அங்கே கார கொழுக்கட்டைக்கு 2 டேபிள் ஸ்பூன் போட்ட மாதிரி இங்கே 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இங்கேயும் அதே மாதிரி 1 கப் அளவுக்கு அரிசி மாவை சேர்த்துக்கலாம். அதாவது வறுத்த சிவப்பரிசி மாவை சேர்த்துக்கலாம். அங்கே கார கொழுக்கட்டைக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணீர் விட்டோம். இங்கே அரை கப்பு வெல்லமும் அரை கப் அளவுக்கு தான் தண்ணீர் விட்டுருக்கோம். ஏன்னாக்கா இதில் வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால மாவு கொஞ்சம் இலக்கமாகவே இருக்கும். அதனால் இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு இதுவும் அதே மாதிரி கொஞ்சம் நேரம் ஆற விட்டுக்கலாம். ஆறினதுக்கப்புறமா கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது நாம் கையில் பிடிச்சிக்கலாம். அவ்வளவுதான். இதையும் நல்லா சூப்பராக நல்லா பிடிச்சி நமக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உருண்டையாகவோ இல்லை பிடி கொழுக்கட்டை மாதிரியோ பிடிச்சோ நம்ம இதை உருட்டிக்கலாம். இப்போ கார கொழுக்கட்டையையும் இனிப்பு கொழுக்கட்டையையும் நல்லா உருட்டி ரெடி பண்ணி வச்சியாச்சு. இனி இந்த 2 கொழுக்கட்டையையும் நாம் இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு இட்லி பாத்திரம் வச்சுட்டு அடியில் தண்ணி விட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்துக்குள்ளே தண்ணி விட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு இட்லி தட்டு வச்சு அதில் ஒரு துணியை போட்டு அதில் இந்த கார கொழுக்கட்டையை தனியாகவும் இனிப்பு கொழுக்கட்டையை தனியாகவும் ஓர ஓரமாக பிரித்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைடு கார கொழுக்கட்டையும் ஒரு சைடு இனிப்பு கொழுக்கட்டையும் பிரித்து வச்சுருக்கேன்.
இதை நாம் இதை ஆவியில் இட்லி வேக வைக்கிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம் மீடியம் ஃப்ளேமில். இது வேகட்டும். இப்போ வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், மூடி திறந்து. இப்போ 5 நிமிஷம் ஆனதுக்கப்புறமா இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சூடான சூப்பராக கார கொழுக்கட்டையும் இனிப்பு கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். வீட்டில் நாம் இந்த சிவப்பரிசி மாவை வறுத்து அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா இதை நம்ம நினச்ச நேரத்துக்கு டக்குன்னு 5 நிமிஷத்தில் அந்த கொழுக்கட்டையை செஞ்சு சாப்பிடலாம். இது ஆவியில் வேக வைக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியானது, எல்லா வயதினரும் சாப்பிடலாம். இது சட்டுன்னு செய்கிறதுனால இது மார்னிங் டிஃபனாகவோ ஈவினிங் ஸ்நாக்ஸாகவோ குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். சாதாரண அரிசி மாவு கொழுக்கட்டையை விடையும் இதில் அதிகமான சத்துக்கள் இருக்குது இந்த சிவப்பரிசியில். அதனால் நீங்களும் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி.